அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ வந்து வாயில் காட்டன் சாரீ. இது பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு வாயில் காட்டன் அப்படிங்கிறது ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு டிசைனும் நிறைய இருக்குது. இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சாரீ. இது எல்லா ஏஜில் உள்ளவங்களும் கட்டிக்க முடியும். இந்த சாரீ வித்து ப்ளவுஸோடு வருது. இது ரேட்டு பார்த்திங்கன்னா 499 ரூபாய்க்கு உங்களுக்கு ப்ளவுஸ் வித்து சாரீ ரெண்டுமே கிடைக்குது. இதில் நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்குது. அதனால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் இதில் என்ன மாதிரி கலர், என்ன மாதிரி டிசைன்லாம் இருக்குது அப்படிங்கிறது. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியே இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்து சேரும். சாரீ உங்கள் கைக்கு வந்தது அது ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்காக ஓப்பன் வீடியோ கம்பல்சரி எடுக்கணும். வீடியோ இல்லை அப்படின்னா ரீப்ளேஸ் பண்ண முடியாது. நீங்கள் சாரீ ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடியே கலரும் டிசைனும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். சாரீ ஆர்டர் போட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னு நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ண முடியாது. இந்த மாதிரி வீடியோ நிறைய நம்ம சேனலில் வந்துட்ருக்கோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ ஒரு ரீசெல்லராக இருக்கீங்க, உங்களுக்கு சாரீ வேணும் அப்படின்னா டெய்லி அப்டேஷன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி அப்டேஷன் வந்துட்டுருக்கும். நம்ம இதில் எல்லா சாரியும் நம்ம சேல் பண்ணுறோம். Cotton saree, Dola silk, litchi silk, அந்த மாதிரி நிறைய வெரைட்டியான சாரீ நம்ம வந்து சேல் பண்ணுறோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கம்யூனிட்டி குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் அம்மாக்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி சாரீ நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இந்த சாரீலாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணி காய வச்சு அப்படியே எடுத்து கட்டிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் வயசானவங்களுக்கு இந்த சாரீ வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.